ஒரு அழகான காட்டில் பலவிதமான பறவைகள் வாழ்ந்து வந்தன. அங்கு காலுவும் கோரியும் என்ற பறவைகள் வாழ்ந்து வந்தன. அவை இரண்டும் சோம்பலாகவே இருக்கும். எப்பொழுதும் எந்த வேலையும் செய்யாமல் யாரிடமாவது உணவை வாங்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கும். காலு, எனக்கு ஒரு யோசனை தோணுது காலு. நம்ம உடனே அது மாதிரி நடிக்கலாம். நம்மளுக்கு பறவைகள் தன்னாலேவே உணவு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. நீங்க என்ன சொல்றீங்க காலு?
நம்ம அதே மாதிரி செய்யலாம் கோரி. நம்மளுக்கு கால் உடைந்து விட்ட மாதிரி நம்ம நடிக்கலாம். கழுகு நம்மளை தாக்கி விட்டது போலவும், கால் நம்மளுக்கு உடைந்து விட்டது போலவும், ரெக்கைகள் உடைந்து விட்டது போலவும் நடிக்கலாம் கோரி.
காலு, இந்த பெயிண்ட் எடுத்து உடம்பு ஃபுல்லாக பூசிக்கோங்க. அப்பதான் அந்த பறவைங்கெல்லாம் நம்மளை நம்பும். சரியா காலு?
கோரி, எப்படி பூசுறோம் பாரு. எல்லா பறவைங்களும் நம்ம நடிப்பை பார்த்து எல்லாம் ஏமாந்து போவுங்க.
காலு, நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் பேசணும். மாற்றி கீத்தி பேசிட்டீங்கன்னா அதோட நம்ம அந்த பறவைங்க நம்மளுக்கு உணவுலாம் தர மாட்டாங்க.
சரி கோரி, நீ சொன்ன மாதிரி தானே செய்வேன், அதுபடியே செய்கிறேன். ஐயோ நண்பர்களே, கழுகு எங்களை தாக்கி விட்டு சென்று விட்டது. என் கால்கள் உடைந்து விட்டன, என் ரெக்கைகளும் உடைந்து விட்டன. நீங்கள் தான் தினமுந்தோறும் எங்களுக்கு உணவு கொடுத்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் பறவைகளே, எங்களுக்கு உதவி செய்யுங்கள் நண்பர்களே.
உங்களுக்கு தினந்தோறும் ஏதாவது ஒரு பறவை வந்து உங்களுக்கு உணவு கொடுக்கும். கவலைப்படாதீங்கள் காகமே, உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். காலு, நம்மளுக்கு பார்த்தீங்களா விதவிதமான உணவு வருது டெய்லியும். நம்ம இதை சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ந- நல்லா இருக்குது. டெய்லியும் தோசை, ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி எல்லாம் நம்மளுக்கு நல்லாவே தேடி வருது பாருங்க காலு.
ஆமாம் குமாரி, நீ சொல்றது சரிதான். நம்மளுக்கு உணவு தன்னாலேயே தேடி வருது. ஏதோ ஒரு பறவை டெய்லியும் நம்மளுக்கு உணவு வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போகுது. நம்ம எந்த வேலையும் செய்யாமல் நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கலாம் கோரி.
இதே போல் நம்ம ஒரு மாதத்திற்கு நடித்தாலே போதும், நம்மளுக்கு தேவையான உணவுகள் வீடு தேடி வந்துவிடும். இந்த பறவைகளும் நன்றாக ஏமாந்து கொண்டிருக்கின்றன. இந்த வாழ்க்கையே ராஜ வாழ்க்கை தான், மிகவும் நன்றாக இருக்கிறது. கபூத்தர், சொல்லு கிளி, எனக்கு அந்த இரண்டு காகங்கள் மீது சந்தேகமாகவே இருக்கின்றன. அந்த காகங்கள் நடிக்கின்றன என்று தோன்றுகிறது. அந்த இரண்டு காகங்களையும் நாம் ரகசியமாக கண்காணிக்கலாம். ஆமாம் கபூத்தர், அந்த இரண்டு காகங்களையும் நம்ம கண்காணிக்கலாம். அந்த இரண்டு காகங்களும் நம்ம கிட்ட போய் சொல்றாங்களா உண்மை சொல்கிறாங்க என்று கண்காணிக்கலாம்.
பாவம் காலு அண்ணாவும் கோரி அக்காவுக்கும் உடம்பு சரியில்லை. நம்மளால் முடிந்த உதவியை அவர்கள் இருவருக்கும் நாம் செய்யலாம். நாம் பழங்களை சேகரித்து எடுத்துட்டு போய் காலு அண்ணாவுக்கும் கோரி அக்காவுக்கும் கொடுக்கலாம். அவர்கள் விரைவில் உடம்பு சரியாக வேண்டும் என்று. சோனா குருவி தனக்கு கிடைத்த பழங்களில் மீதமிருந்த பழங்களை காலுக்கும் கோரிக்கும் எடுத்து சென்றது. காலும் கோரியும் உடம்பு சரியாக வேண்டும் என்று விரைவில் அவர்கள் குணமடைந்து அவர்கள் வழக்கமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சோனா குருவி பழங்களை எடுத்து சென்றது. சோனா குருவி கொய்யா பழங்களை எடுத்துட்டு போய் காலுக்கிட்டையும் கோரிக்கிட்டையும் கொடுத்தது. ரொம்ப நன்றி சோனா, தினமும் எங்களை நீ வந்து கவனித்துக் கொள்கிறாய். ரொம்ப நன்றி. எங்கள் உடம்பு விரைவில் குணமானவுடன் உனக்கு நாங்கள் பழங்கள் எடுத்துட்டு வந்து தருகிறோம் சோனா. கபூத்தரும் கிளியும் ஜன்னல் வழியாக இந்த காகங்கள் என்னதான் செய்கிறது என்று கவனித்து கொண்டே இருந்தன. இந்த காகங்கள் நம்மளை ஏமாற்றுகிறது, என்னதான் இந்த காகங்கள் பேசிக் கொள்கின்றன என்று இரண்டு பறவைகளும் கவனித்து கொண்டே இருந்தன. பாவம் இந்த சோனா முட்டா குருவி நம்மளை விழுந்து விழுந்து கவனித்துக் கொள்கிறது. நம்மளுக்கு விதவிதமான உணவுகளை எடுத்துட்டு வந்து தருகிறது. காலு,
எல்லா பறவைகளும் நம் நடிப்பை பார்த்து ஏமாந்து போய்விட்டனர். நம்மளுக்கு டெய்லியும் விதவிதமான உணவுகளை இழுத்துட்டு வந்து இந்த பறவைகள் கொடுக்கின்றன. இந்த பறவைகள் பாவம் முட்டாள் பறவைகள்.
கிளி, நாம் என்ன செய்வது? இந்த காகங்கள் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கின்றன. அந்த காகங்கள் பேசும்போது நம்மளுக்கு தெரிந்து விட்டது. அந்த காகங்கள் எல்லா பறவைகளும் ஏமாற்றி இப்படி உணவை டெய்லியும் பெற்றுக்கொண்டு இருக்கின்றன. இந்த காகங்களை என்னதான் செய்வது கிளி? நாம் சோனா கிட்ட இந்த விஷயத்தை சொல்லலாம். நாம் எல்லா பறவைகளும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து அந்த காகங்கள் வீட்டுக்கு சென்று அந்த காகங்கள் என்ன செய்கிறது என்று சந்தர்ப்பத்தை பார்த்து இந்த காகங்களை நாம் வசமாக மாட்டி விட்டு விடலாம். இந்த காகங்களுக்கு நாம் நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கலாம். காகங்கள் பாட்டு கேட்டுக்கொண்டு டான்ஸ் ஆடிக்கொண்டு இருந்தன. டண்டனக்கா நக்கா நக்கா டண்டனக்கா நக்கா. காலு வேற பாட்டு மாத்துங்க, நம்ம டான்ஸ் ஆடலாம். உங்கள் இருவரின் நடிப்பும் எங்களுக்கு தெரிந்து விட்டது, இங்க வாங்கிக் கொள்ளுங்கள் என்று பறவைகள் சண்டை போட்டுக் கொண்டன. நண்பர்களே, எங்களை விட்டு விடுங்கள் நண்பர்களே, எங்களை அடிக்காதீங்க நண்பர்களே, நாங்கள் இதுமேல்ட்டு இதுமாரி நடிக்க மாட்டோம் நண்பர்களே, எங்களை விட்டு விடுங்கள் நண்பர்களே என்று காகங்கள் வருந்தி அழுதன. இதிலிருந்து காகங்கள் யாரையும் ஏமாற்றக்கூடாது என்று நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டன.
ஏமாற்றும் கோரியின் கதை. அம்மாடி காகமே, நீ பக்கத்து காட்டுல இருந்து தானே வர? என் பொண்ணு சோனா உனக்கு தெரியுமா? ஏன் இந்த கேரட் அல்வாவை என் பொண்ணு சோனா கிட்ட நீ கொடுத்துட்றியா? ஆமாம் வயதான பறவையே, நானும் சோனாவும் மிக நெருங்கிய தோழிகள். என்கிட்ட இந்த கேரட் அல்வாவை கொடுங்க, நாங்கள் உங்க பொண்ணுக்கிட்ட சோனா கிட்ட நான் கொடுத்துட்றேன். இந்த காட்டிலே மிக நம்பிக்கையான ஆளு நான் மட்டும்தான். நீங்கள் அந்த அல்வாவை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் கரெக்டாக எடுத்துகிட்டு போய் உங்கள் பொண்ணு சோனா கிட்ட கொடுத்துருவேன். காகமே, இந்த கேரட் அல்வாவை எடுத்துகிட்டு போய் என் பொண்ணுக்கிட்ட கரெக்டாக கொடுத்துரு. காகமே, என் பொண்ணுக்கும் பேத்தியும் நல்லா சாப்பிடுவாங்க, நீ கரெக்டாக கொடுத்துரு. கோரி காகம் கேரட் அல்வாவை எடுத்துக்கொண்டு நதிக்கரைக்கு சென்று நன்றாக சாப்பிட்டு கொண்டு இருந்தது. பாவம், இந்த பறவைக்கு கோரி யார் என்று தெரியவில்லை. இந்த கோரி கைக்கு வந்தது திரும்பி யார் கைக்கும் போகாது என்று அந்த பறவைக்கு தெரியவில்லை. இந்த கேரட் அல்வாவை முழுவதும் நானே சாப்பிட்டு விடுகிறேன், அப்பொழுதுதான் எனக்கு மனது திருப்தியாக இருக்கும். இந்த கேரட் அல்வா மிகவும் ருசியாகவும் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு எல்லா கேரட் அல்வாவையும் கோரிக்காகவே தனியாக சாப்பிட்டு விட்டது. சோனா குருவி எதுவும் எடுத்து செல்லவில்லை. அம்மாடி காகமே, என்னால் பறந்து செல்ல முடியவில்லை. போன தடவை கொடுத்த கேரட் அல்வாவை என் பொண்ணுகிட்ட கொடுத்துட்டியா? ஆ, நான் கொடுத்துட்டேன். நீங்க சொன்ன மாதிரி உங்க சோனா கிட்ட நான் கேரட் அல்வாவை கொடுத்துட்டேன். இந்த முறை நான் குலோப் ஜாமுன் செய்து வைத்துள்ளேன். நீ இந்த முறையும் எனக்கு உதவி செய்வாயா? இந்த குலோப் ஜாமுனை எடுத்துட்டு போய் என் மகள் கிட்ட கொடுத்துரு காகமே. ஆ, இந்த தடவை நான் கொடுத்துறேன், என்னை நம்பி கொடுங்க, நான் கரெக்டாக எடுத்துட்டு போய் கொடுத்துருவேன். காகம் மீண்டும் அந்த குலோப் ஜாமுனை பெற்றுக்கொண்டு நதிக்கரைக்கு சென்று விட்டு விட்டது. நதிக்கரைக்கு சென்று எல்லா குலோப் ஜாமுனும் தனியாகவே சாப்பிட்டு கொண்டிருந்தது. இந்த குலோப் ஜாமுனும் ருசியாக இருக்கிறது. ஒரு குலோப் ஜாமுனை கூட விடாமல் எல்லா குலோப் ஜாமுனும் நானே சாப்பிட போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு குலோப் ஜாமுனை எடுத்து ருசி பார்க்கிறேன். ஆஹா, மிகவும் அருமையாக இருக்கிறது. எல்லா குலோப் ஜாமுனையும் நானே சாப்பிட போகிறேன். அப்பொழுதுதான் என் மனது திருப்தியாக இருக்கும். இந்த முட்டாள் பறவை மறுபடியும் மறுபடியும் நம்ம கிட்டே உணவை கொடுக்கிறது. நாமல் தான் எப்போதும் உணவை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த முட்டாள் பறவை நம்மளை தேடி வந்து நம்மளுக்கு உணவு கொடுக்கிறது. இருபது நாள் கழித்து சோனா குருவியின் அம்மா சோனாவை பார்க்கலாம் என்று வீட்டுக்கு சென்றது. சோனாவிடம் விசாரித்து விட்டு வரலாம் என்று சென்றது. தான் கொடுத்த பலகாரங்கள் நல்லா இருக்கிறதா என்று கேட்கலாம் என்று சோனா குருவியின் அம்மா சோனாவின் வீட்டிற்கு சென்றது.
சோனா, நான் கொடுத்த பலகாரங்கள் உன்கிட்ட வந்து சேர்ந்துச்சா? நீ சாப்பிட்டியா சோனா? என்கிட்ட அந்த அது மாதிரி எந்த பலகாரமும் வரலையே. நீங்க யார்கிட்ட கொடுத்தீங்க? நான் கோரி என்ற காகத்திடம் உனக்கு பலகாரங்களை கொடுத்து அனுப்பினேன். கேரட் அல்வா கொடுத்து அனுப்பினேன். பின்பு குலாப் ஜாமுன் கொடுத்து அனுப்பினேன். உன்கிட்ட வந்து சேரலையா? அந்த காகத்திற்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று சோனா குருவியின் அம்மா ம மறுமுறை லட்டில் வயிறு வலி வரும் இலைகளை போட்டுவிட்டது. என்கிட்ட கொடுங்க, நான் கரெக்டாக சோனா கிட்ட கொடுத்துருவேன். அல்வா, குலாப் ஜாமுன் எல்லாத்தையும் நான் கரெக்டாக கொடுத்துட்டேன். நீங்கள் இந்த லட்டை என்கிட்ட நம்பிக்கையாக கொடுங்க, நான் எடுத்துன்னு போய் சோனா கிட்ட கரெக்டாக கொடுத்துருவேன். சோனாவும் அவளது மகளும் நன்றா நன்றாக சாப்பிடுவார்கள் இந்த லட்டை. என்கிட்ட கொடுங்க அம்மா. இதை மட்டும் நீ கரெக்டாக கொடுத்துட்டேனா உனக்கு அடுத்த தடவை போலி, ரசகுல்லா எல்லாம் செய்து தருகிறேன் காகமே என்று அந்த வயதான பறவை கூறியது. எப்படி எடுத்துட்டு போய் கொடுக்குறேன் பாருங்க. இப்படின்றதுக்குள்ள நான் அந்த காட்டுக்கு போயிட்டு சோனா கிட்ட அந்த லட்டை எடுத்துட்டு போய் நான் கொடுத்துருவேன். அது தெரியாமல் அந்த முட்டாள் காகம் அந்த லட்டை வாங்கி எடுத்துட்டு போய் நதிக்கரையில் அமர்ந்து நன்றாக தின்று கொண்டு இருந்தது. நன்றாக எல்லா லட்டையும் சாப்பிட்ட பிறகு அந்த கோரி காகத்திற்கு வயிறு வலி வந்து விட்டது. வயிறு வலி வந்தவுடன் பின்பு அழுது கொண்டே இருந்தது. எல்லா லட்டையும் தின்று முடித்தவுடன் கோரி காகத்திற்கு வயிறு வலி வந்துவிட்டது. ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள், வயிறு வலி தாங்க முடியவில்லை, என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு ரொம்ப மிகவும் வயிறு வலிக்கிறது. இந்த லட்டை சாப்பிட்ட பிறகுதான் அந்த வயிறு வலிக்கிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. இதுமேல்ட்டு யார்கிட்டையும் நான் திருடி சாப்பிட மாட்டேன் என்று கோரிகாகம் கூறிக்கொண்டிருந்தது.